நார்மலா ஒரு கட்சியை எதுக்காக நம்ம வந்து Elect பண்றோம்? எல்லாம் ஓட்டு போட்டு நம்ம ஏன் நம்மளை Elect பண்ணுவாங்க? அவங்க சொன்ன வாக்குறுதியை வந்து நமக்கு நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையில தான். இந்த திராவிட மாடல் ஆட்சி அவங்க சொன்ன 505 வாக்குறுதியில எவ்வளோ வாக்குறுதி நிறைவேற்றிருக்காருன்றது முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர்கள் இருந்து மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் யாருமே ஒருமித்த கருத்து சொல்றது இல்லை. ஒருத்தர் 65, ஒருத்தர் 75, ஒருத்தர் 55, இன்னொருத்தர் 95. ஆகிய உண்மையான வாக்குறுதிகள் எவ்வளவு பண்ணார் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன வருஷம் 2025 விடியல் எங்கேன்னு ஒரு 103 பக்கத்துக்கு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறார்கள் திமுகன்னு பார்த்தா வெறும் 15% வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டு திராவிட மாடல் திருப்பி வரும்னு சொன்னா மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா வாங்க, நாங்க உங்களுக்கு எந்த மாடல் எங்களுக்கு வேணும்னு உங்களுக்கு காட்டுறோன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன வாக்குறுதிகள் என்ன, நீங்க செஞ்சது என்ன? உங்களுடைய நீங்கள் வாக்குறுதி மட்டும் இல்லைங்க, அதாவது சுயமரியாதை பேசும் இந்த கட்சி வாக்குறுதி ஒன்று இலவசம் என்று ஒன்றை சொல்லிவிட்டு உனக்கு 1000 ரூபா கொடுக்குறோமே, நீ ஓசி பஸ்ல போறிய, நீ லிப்ஸ்டிக் வாங்கி போட்டுக்கோயேன், யாருடைய பணம்? வரி பணம், மக்களின் வரி பணத்தை நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் காரணத்திற்காக, அந்த பொறுப்பு இருப்பதற்காக நீங்கள் மக்களை எவ்வளவுலாம் ஏவலமா பேசுறீங்க. இந்த ஓசி பஸ்ல போறீங்க, 1000 ரூபா சிம் சார்ஜ், சிம் நீங்க சார்ஜ் பண்ணி யாரோட வேணா பேசு. இதெல்லாம் உங்களுடைய நீங்க மக்களை பார்க்கும் பார்வை. வேளாண்மைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 60% வேளாண்மையை நோக்கி இருக்கிறது. வேளாண்மையை நம்பி இருக்கக்கூடிய தமிழகத்துல நீங்க செஞ்ச வேளாண்மைக்கான செஞ்சது என்ன? நீங்க சொன்ன நெல் கொள்முதலுக்கு 2500 ரூபா பெர் குண்டாலு கொடுக்கிறேன். நீங்க உங்க வாக்குறுதி எங்க போச்சு? 4000 ரூபாய் நீங்க கரும்புக்கு, இங்க விவசாயிகள் இருப்பீங்க, நீங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்க எல்லா மாடலையும் விட்டுருங்க, சொன்னதை செய்தார்களா என்பதை மட்டும் யோசித்து பாருங்க. சொல்லல. நீங்க 250 கோடிக்கு நீங்க வந்து லைப்ரரி கட்டுவீங்க, நீங்க வந்து 50 கோடிக்கு கார் ரேஸ் விடுவீங்க. நெல்லை கஷ்டப்பட்டு செய்யும் விவசாயியை அந்த கிழங்கை நீங்க வந்து நீங்க கட்டி கொடுங்கன்னா அது ரோட்ல இருக்கு. ஸோ உங்களுடைய விளம்பர மாடல் தானே தவிர அது திராவிட மாடல் நிச்சயமாக இல்லை. இன்னொன்னு, இப்பெல்லாம்
திரு ஸ்ரீராம், இது பெரியார் மண்ணு, அவ்வளவு சீக்கிரம் உங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இது ஆன்மீக மண்ணு தலைவா, இது ஒன்றும் பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் முதலையாவது வந்து இப்போ கூட பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அனைத்துக்கும் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. நம்ம எவ்வளோ சண்டை பார்த்துட்டு இப்போ புது பிரச்சனை முருகனுக்கே பாதுகாப்பு இல்லை. குன்றத்துல இருந்தாலும் முருகனுக்கு பிரச்சனை, தரையில இருந்தாலும் முருகனுக்கு பிரச்சனை.
அதாவது ஒரு நீதிமன்ற தீர்ப்பை ஏற்பதற்கு மறுக்கக்கூடிய ஒரு ஆட்சி, அதே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுப்பதற்கு முன்னாடி கோவில் எடுக்கிறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. குன்றத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சுடுகாடோடு ஒப்பிட்டு பேசுறது அது திமுகவின் ஒரு வாடிக்கை.
தமிழர்கள் தங்களுடைய சக்தியினை உணர்ந்து கொண்டால் தாங்கள் போடும் வாக்குதான் இந்த நாட்டில் பல அரசியல் கட்சிகளின் தலைவிதியை நிர்ணயிக்கின்றன என்பதனை உணர்ந்து கொண்டால் ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாங்கள் வாழ வேண்டும் என்று மட்டும் நினைக்க மாட்டார்கள். மக்கள் வாழ வேண்டும், அதன் மூலம்தான் தாங்கள் ஆள முடியும் என்பதனை உணர்வார்கள். அதுதான் இன்று நம் முன்னே உள்ள பிரச்சனை. திரு ஸ்ரீராம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் சில வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டார்கள் என்று கூறினார். நான் கூறுகின்றேன், இங்கு உள்ள ஒவ்வொருவருக்கும் என்னையும் சேர்த்து திராவிட முன்னேற்ற கழக அரசின் ஆட்சி முறையினை பற்றி விமர்சிப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அப்படி விமர்சிப்பதற்கு உரிமையோ தகுதியோ இல்லாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இவர்கள் கொடுக்காத வாக்குறுதிகளா? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவோம் என்று சொன்னார்களே, என்னவாயிற்று? விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும் என்று சொன்னார்களே, என்னவாயிற்று? வெளிநாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வந்து உங்கள் ஒவ்வொருவர் அக்கவுண்டிலும் 15 லட்சம் ரூபாயை அள்ளித் தருவேன் என்று சொன்னார்களே, அது என்னவாயிற்று? இப்படி சொல்லும் பொழுது உடனடியாக சொல்வார்கள், 15 லட்சம் தருவதாக எங்களுடைய பாஜக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டதா? உங்கள் தேர்தல் அறிக்கையில் கூறவில்லை. யாரை பிரதம மந்திரியாக முன்னிறுத்தினீர்களோ, குஜராத்தில் அவர் பேசும் பொழுது தெள்ள தெளிவாக திரு நரேந்திர மோடியை சொன்னார், ஒவ்வொருவருடைய அக்கவுண்டிலும் 15 லட்சம் ரூபாய் அளிப்பேன் என்று. அந்த வாக்குறுதி என்னவாயிற்று? இன்று வரை உங்களுடைய சாதனையாக எதை சொல்லுகிறீர்கள்? ராமர் கோயிலை கட்டிவிட்டோம், 370 பயன்படுத்தாமல் ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரித்து விட்டோம். ராமர் கோயிலை கட்டுவது என்பது நிச்சயமாக ஒரு சாதனை தான். பல நாட்களாக பல ஆண்டுகளாக மக்கள் மத்தியில் இருந்து வந்த ஒரு ஆசை, அந்த ஆசை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பது உங்களுடைய நிச்சயமான சாதனை தான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீங்கள் ராமர் கோயிலை கட்டியதன் மூலம் எத்தனை பேருடைய பசியை போக்கினீர்கள்? அது முக்கியம் இல்லையா? இந்த நாட்டில் உண்மையான பிரச்சனைகள் இன்று என்ன? ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதா, மசூதி கட்ட வேண்டும் என்பதா, சர்ச்சு கட்ட வேண்டும் என்பதா? அதை அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் கவனித்துக் கொள்ளட்டும், அவர்களுடைய ஆர்வத்தின்படி அவர்கள் செய்து கொள்ளட்டும். ஒரு நாட்டின் அரசு எதை பற்றி கவனிக்க வேண்டும்? தன்னுடைய மக்களை பற்றி கவனிக்க வேண்டும். மக்களை பற்றி கவனிக்கும் நாட்டை பற்றி எப்படி அந்த மக்கள் ஆட்சியை பற்றி அந்த மக்கள் எப்படி வைத்திருப்பார்கள்?
பாலச்சந்திர ஐயா அவர்கள் வந்து நீங்கள் இதை செய்தீர்களா, நீங்க அதை செய்தீர்களா, என்ன செய்தீர்களா, அவருக்கு எப்பவுமே அவர் பாஜக அவருக்கு பிடிக்காது. அதனால் அவர் அதுக்கு மட்டும் கேள்வி மட்டும் கேட்பார். நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலே சொல்லலை.
ஸோ அவர் வந்து சொன்னார் வந்து 15 லட்சம் எல்லாரோட பாக்கெட்லையும் போடுறீங்கன்னு சொன்னீங்களே, அது வாக்குறுதியா சொல்லலை. அவர் என்ன அது இது பழைய உருட்டல், அதை இன்னும் உருட்டிட்டு இருக்காரு. அவர் பிரதமர் அவர்கள் சொன்னது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு எடுத்து கொண்டு வந்தால் ஒருவருக்கும் 15 லட்சம் கொடுப்பதற்கான அளவிற்கான பணம் இருக்குதுன்னு சொன்னாரு. அது அவர்கள் வேணுங்கிற போது வாடிக்கையாக மாற்றிக்கொள்வார். நீங்கள் ராமர் கோவில் கட்டினீர்களே, ஏழைகளை எவ்வளவு ஏழைகளை நீங்க வந்து மேலே எடுத்துட்டு வந்தீங்கன்னாங்க. நான் சொல்லலைங்க, பாஜக சொல்லல, ஐநா சபை சொல்லுது. 23 கோடி இந்திய மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்து வந்தது இந்த பாஜக அரசாங்கம்னு சொல்லுது. லேப்டாப் அழகா சொன்னார் சகோதரன் சொன்னார். நீங்க யாரை பார்த்து கொடுத்தீங்க லேப்டாப்? உங்களுக்கு யாராவது ஓட்டு பாடுவானுங்களுக்கு அவங்கள பார்த்து தான் நீங்க அந்த லேப்டாப்பை கொடுத்தீங்க. 10த்துக்கும் 11த்துக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க அந்த லேப்டாப்பை நீங்க கொடுக்கல. அதே மாதிரி பாலச்சந்திரன் அவர்கள் இன்னொன்னு சொன்னாரு, 2 கோடி மக்களுக்கு நீங்க வேலை வாய்ப்பு தருவீங்கன்னு சொன்னீங்களே, முதல்ல அதுலயும் ஒரு திருத்தம், அதையும் அவர் மாத்தி சொன்னார். 2 கோடி மக்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்படும்னு சொன்னார். அதை இந்த 10 வருட காலத்துல 17 கோடி மக்களுக்கு இந்த இந்தியால இந்த பிஜேபி அரசாங்கம் உருவாக்கி தந்திருக்கு என்பதுதான் நிதர்சன உண்மை. யூபிஏ அரசாங்கம் திமுக அங்கம் வகித்து 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அந்த அரசாங்கம் வேலை வாய்ப்பை உருவாக்கிய மொத்த எண்ணிக்கை வெறும் 3 கோடி என்பதை மாற்று கருத்து இல்லை. நம்ம பிரதர் tvk அவர்கள் சொன்னாரு, பிரதமர் மோடி அவர்கள் வந்து மணி அடிக்க சொன்னாரு, தட்டு அடிக்க சொன்னாருன்னு. நீங்க இன்னைக்கு இங்க உட்கார்ந்து பேசுற போது உங்களை ஆரவாரப்படுத்துறதுக்கு இவ்வளவு கூட்டத்தை நீங்க கூட்டிட்டு வந்தீங்க. ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? அதுல ஒரு ஒற்றுமை இருக்கணும், அதுல ஒரு டீம் எஃபர்ட் இருக்கணும், நாட்டு மக்கள் எங்களுடைய கட்சி மக்கள்ன்ற ஒரு எண்ணம் வரணும். அந்த எண்ணம் உங்களுக்கு வரணுன்ற மாதிரியே நாட்டு மக்கள் இந்த கொடிய இந்த கோவிட எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக சொன்னதை ஏவலப்படுத்துனீங்கன்னா அது உங்களுடைய பார்வை. ஆனா நீங்க இப்ப நல்லா ஹெல்த்தியா இருக்கீங்களா? கோவிட் போட்டீங்களா, கோவேக்சின் போட்டீங்களா, இல்ல கோவிஷீல்டு போட்டீங்களாண்ணா? இதை ரெண்டும் நம்ம நாட்டுல பிரதமர் கண்டுபிடிச்சதுங்க, நம்ம நாட்டு ஆட்கள் சேர்ந்து போட்டதை நீங்க எதுவுமே போடல. ஆனா உங்க உங்க உங்களை உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பல பேர் அந்த கோவிடையும் கோவேக்சினையும் போட்டு நீங்க நன்றாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த நாட்டுடைய நம்ம பிரதமர் அவர்கள்.
முதல்ல இந்த 15 லட்சம் ரூபா ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் போடுவேன்னு சொன்ன பற்றி அவர் அப்படி சொல்லவே இல்லை. அந்த பணம் வந்துச்சுன்னா பணம் கொடுப்பேன் தான் சொன்னார்னு சொன்னார். உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்டாங்க, என்னங்க இந்த 15 லட்சம் கோடி சொன்னது, 15 லட்சம் ரூபான்னு சொன்னது என்னாச்சுன்னு. அவர் சொன்ன வார்த்தை, அதெல்லாம் ஜும்லா, அதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு, இதெல்லாம் போய் சீரியஸ் எடுத்துக்கிறீங்களே, அது ஸ்ரீராம் தான் பதில் சொல்லணும்.
அடுத்தது வந்து 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், அரசாங்கத்திலிருந்து கொடுக்குறோன்னு சொல்லலை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன தொழில் முனைவர்னு கேட்டால் ஒருத்தர் கேட்டார், என்னங்க வீட்டில் வழி இல்லாமல் பக்கோடா விற்றுக்கிட்டு இருக்காங்க கிராஜுவேட்ஸு, இதெல்லாம் என்னங்கன்னதுக்கு பக்கோடா விற்கிறது தொழில் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. தொழில் முனைவோராக பக்கோடா விற்கிறது தொழில் முனைவோர் ஆக்கி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அந்த 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குனது. இந்த பெண்மை பாதுகாப்பு அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக எழுப்பப்பட்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை admk எழுப்புனாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். தமிழக வெற்றி கழகம் எழுப்புனாங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சாதாரண மக்கள். இவங்க naam thamizhar கட்சி எழுப்புனா கடமைப்பட்டிருக்கோம். இந்த பிஜேபி எழுப்புறாங்களே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களாம் யாரு? 18 வயசுலேருந்து 21 வயசுக்குள்ள உள்ள மல்யுத்த வீராங்கனைகள், அவங்ககிட்ட ஒருத்தர் வந்து இது பால் உறவுக்குன்னு சொல்லிட்டு அத்து மீறினாரு அப்படின்னு சொல்லி சொன்னபோது அவர் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கே டெல்லி போலீஸ் ரெடியா இல்லை. எஃப்ஐஆர் போடுறதுக்கு கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்க வேண்டியிருந்துச்சு. இதுதான் இவங்க லட்சணம். அதனாலதான் ஆரம்பத்திலிருந்தே சொன்னேன், மற்ற எல்லாருக்கும் இந்த ஆட்சியில் உள்ள குறைகளை பத்தி சொல்றதுக்கு தகுதி இருக்கு. பாஜகவுக்கு இந்த எந்த ஒரு ஆட்சியை பத்தியும் குறை சொல்றதுக்கு அருகதையே கிடையாது. இதுதான் உண்மை.